ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இன்னைக்கு தூத்துக்குடி ஹார்பர் பீச்சில் தான் மீன் வாங்க போனேன் பார்த்துக்கோங்க. ஏலத்துலையும் எடுத்தேன், கடற்கரையிலையும் வாங்கிட்டு வந்திருக்கேன். என்னென்ன மீன்லான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பாருங்க, நண்டு. நண்டு நல்ல பெரிய நண்டு. அப்புறம் இந்த பாருங்க, பண்ணாமுட்டி. பண்ணாமுட்டி இருக்கு. பாலை மீன் பார்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்டா இருக்கும்பாங்க. இந்த குட்டி மீன் தான் பாலை மீன்லாம் நல்லா இருக்கும். இந்த மீனுக்கு உங்க ஊர்ல என்ன பேருன்னு சொல்லுங்க. அப்புறம் பாறை, இந்த பார்த்தீங்களா பாறை இருக்கு. பாலை மீன் ரெண்டு, பண்ணாமுட்டி, இந்த பாறை, பாறை ஒரு ரெண்டு மூணு இருக்கு, ரெண்டு மூணு நாலு இருக்கு. சீலா குஞ்சு, இந்த சீலா குஞ்சு இருக்கு. அப்புறம் கிளைக்கான், கிளைக்கான் ஒரு ரெண்டு, ஊடகம் ஒரு குட்டி. கிளைக்கான் கொஞ்சம் நல்லா பருங்கிளைக்கான். அந்த ரெண்டு கிளைக்கானுமே நல்ல ரேட்டு இருக்கும். அப்புறம் இவ்வளோ மீன் தாங்க. இந்த நண்டோட சேர்த்து 120 ரூபான்னு வாங்கினேன் பார்த்துக்கோங்க. 120 ரூபாய் இவ்வளோ மீனும். அப்புறம் இது ஏலத்தில் எடுத்தது. இது வந்து கரையில் வாங்கினோம். ஏய் ஏய் டாமு, இந்த வா. டாமுக்குட்டி போமா பாரு, நியாயம் தாங்க முடியலையே. இந்தா டாம், இந்தா வா, இந்தா போ.
ஓடு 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 ஓடு.
ம்.
சாப்பிடு சாப்பிடு. ம், சாப்பிடு.
நான் இதான் பாலை மீன் நினைச்சேன். இது வேறன்னு நினைக்கேன். இது மடவை மீனா அந்த மாதிரின்னு நினைக்கேன். இது வேற மாதிரி இருக்குல்ல. இதெல்லாம் பாலை மீன் கிடையாது. இதான் பாலை மீன் பார்த்துக்கோங்க. இது வேற. இந்த இது கலர் வித்தியாசம் தருதுல, மண்டையும் வித்தியாசம் தருது.
பூச்சை இருக்குல்ல.
அதானே. இது கடற்கரையில் வாங்கின பாலை மீன். எத்தனை மீன் இருக்கு? 3, 5, 8, 10, 12, 14 மீன் இருக்கு. 14 மீனும் 100 ரூபா பார்த்துக்கோங்க. இன்னைக்கு மீன் போட்லாம் ரொம்ப போகலை. அதனால போட்டு ஒன்று ரெண்டு போட்டு தான் போச்சு, ரொம்ப போகல. இந்த மீன் வந்து சூப்பராக இருக்கும். குழம்பு வச்சு சாப்பிட்டாலும் பொரிச்சு சாப்பிட்டாலும் நல்லா அப்படி கரையவே கரையாதும்பாங்க குழம்புல இவ்வளோ போட்டால். இந்த மாதிரி டேஸ்ட்டும் செமையாக இருக்கும் பாலை மீன்னா. அவன் ஃப்ரெஷ் மீன் தான் சாப்பிடுவான். டாமுக்கு போதும், மீனுன்னா போதும். இவனால தான் மீனுக்கே போகிறது. அன்னைக்கு வாங்கின மீன் சாலை மீனெல்லாம் பொரிச்சு அவனுக்கு தான் போட்டிருக்கு. அவனுக்கும் இவனுக்கும் ரெண்டு பேரும் இவன் பொரிச்சு தான் சாப்பிடுவான், அவன் அவிச்சாலும் சாப்பிடுவான். அப்புறம் இந்த மீன் 100 ரூபாய் பார்த்துக்கோங்க. அது 120. இன்னைக்கு மீன் வாங்கின செலவு மொத்தம் 220 ரூபா. இந்த மீனோட ரேட்டு அதிகமாக கம்மியானு கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Bye bye.